வணக்கம் மக்களே. இன்றைக்கி பாருங்கள், சண்டே மார்னிங் சரியாக ஒரு 8 மணி இருக்கும். எவ்வளோ அமைதியாக எவ்வளோ நிசப்தமாக இருக்குது பாருங்கள் சிங்கப்பூர். சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் வீக் டேஸில் கொஞ்சம் நல்லா பரபரப்பாக இருக்கும். பட் வீக்கெண்டில் நீங்கள் யாரையுமே பார்க்க முடியாது. யாருமே இல்லாத ஒரு காலி செய்யப்பட்ட நகரம் போல தான் காட்சியளிக்கும். இந்த காட்சியை நீங்கள் பார்த்தா உங்களுக்கே தெரியும். நம்ம ஊரில் சண்டே அன்றைக்கி தான் பரபரப்பாக எல்லாம் தெரிவாங்க. காய்கறி வாங்குறான், மார்க்கெட்டுக்கு போகிறான், மீன் வாங்குறான், அது இதுன்னு. ஆனால் இங்கே பாருங்கள், எங்கேயாவது ஒரு ஆளை பார்க்க முடியுதா நீங்கள்? எவ்வளோ நிசப்தமாக இருக்குது பாருங்கள். நான் ஒரு ஆள் தான் தனியாக நடந்துக்கிட்டு இருக்கேன், யாருமே இல்லை. அப்போ பார்த்துக்குங்க. இதுதான் மக்களே சிங்கப்பூர். ஒரு வித்தியாசமாக இருக்கும் லைஃப் ஸ்டைல். யாருமே இருக்க மாட்டாங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி சிங்கப்பூர் வந்திருக்கீங்களா? மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். யாரெல்லாம் சிங்கப்பூர் வந்திருக்கீங்க? சிங்கப்பூரோட வாழ்க்கை அனுபவங்கள் எப்படி இருந்துச்சு? இதெல்லாம் மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ நம்ம இருக்கிறது வந்து ஒரு கார்டனுக்கு வந்திருக்கோம். பட்டாம்பூச்சிலாம் பறக்குது பாருங்க. நம்ம இருக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே இந்த கார்டன் இருக்குது. சூப்பராக இருக்கும். காலையில் ஒரு வாக்கிங் போகிறதுனா ஒரு அருமையான இடம். பக்கத்துலேயே ப்ளே ஸ்டேஷன் இருக்குது விளையாடுறதுக்கு. வா, பூக்கள் செம்மையாக பூத்துருக்கு இந்த மஞ்சள் பூ. வானத்தை பாருங்கள், காலையில் எவ்வளோ கிளியராக இருக்குன்னு, அருமையாக இருக்குது. பா, பூக்கள் பாருங்கள், அருமையாக இருக்குது. என்ன பூன்னு தெரியல, மஞ்சள் கலரில் சூப்பராக பூத்துருக்கு இந்த பூ. இந்த சீசனில் தான் பூக்குமோ? இது என்ன பூன்னு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள் மறக்காமல். இந்த பக்கம் கார்டனில் நிறைய செடிகள் இருக்குது. ரோஸ் செடி. இது என்ன பூ? ஆனால் பார்க்குறதுக்கு அழகாக சூப்பராக இருக்குது. இந்த பூக்களை தான் ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க. சூப்பரான ஒரு பொட்டானிக்கல் கார்டன், அருமையாக இருக்குது.
அந்த இடம் வந்து ஒரு பார்க்கு. நம்ம நடந்து போயிட்டே இருக்கலாம். இந்த செடிக்கு வந்து நிறைய பறவைகள்லாம் வருது. சூப்பராக பூத்து குலுங்குது. அருமையாக இருக்குது காலையிலையும் பார்க்குறதுக்கு. கார்டன்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகாக ஃப்ளோர்லாம் போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க. மேட்லாம் போட்டு அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இன்னும் யாரும் வரல காலையில் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு. நம்ம தான் வந்திருக்கோம், பார்ப்போம். வா, சூப்பராக சுற்றுது. அருமை அருமை அருமை. வாவ், இதுக்கு மேலே இதில் சுற்றணும்னா மயக்கம் வந்துடும். ஸ்டாப். அப்புறம் அப்படியே நிறைய எக்ஸசைஸ் பண்ணுற எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ரெசிடெண்ட்டுக்கு தேவைப்படுறவங்க இதில் வந்து எக்ஸசைஸ் பண்ணலாம். ஸோ அடுத்த வீடியோவில் பார்ப்போம் நண்பர்களே. இது வரைக்கும் இதான். நன்றி, வணக்கம்.